வேர்க்குரு வர்றதுக்கு ரீசன் பார்த்தோம் அப்படிங்கும்போது ரொம்ப ஹீட் ஆச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மெயினாக வந்து முதுகு பக்கங்களில், கழுத்து பக்கங்களில் அந்த வேர்வை சேர்கிற, அதிகமாக வேர்வை சேர்கிற இடங்களை பார்த்தோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு சின்ன சின்னதாக பொறி பொறியாக வேர்க்குரு வந்து வர ஆரம்பிக்கும். சடனாக நம்மளுக்கு பார்த்தோம் அப்படிங்கும்போது ரொம்ப இது வந்து இந்த மே டைம், இந்த மே ஜூன்லனா இருக்காது, மெயினாக அந்த மார்ச் ஏப்ரலில் தான் வந்து ஹெவியாக இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சடனாக நம்மளுக்கு அதிகமாக வந்து ஹீட் வந்து உடனே வருது அப்படிங்கும்போது நம்மளுக்கு சடனாக அந்த மாதிரி வேர்க்குரு வந்து உடனே வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு டீஹைட்ரேட் ஆகும். ஸோ அதனால் நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதை சார்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் டெய்லி எடுத்துக்கோங்க. ஸோ அதே போல் வாரத்துக்கு ஒரு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. குழந்தைகளுக்கும் வந்து இதை பழக்குங்க. ஃபுல்லாக வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வந்து நல்லெண்ணெய் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டால் போதும் குழந்தைகளுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஊற விட்டுட்டு நம்ம குளிக்கும் போது ஹீட் எல்லாமே நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் நொங்கு இருந்துச்சு அப்படிங்கும் போது ஸோ அதை நல்லா பால் விட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. நல்லாவே வேர்க்குரு எல்லாமே வந்து நம்மளுக்கு கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும், சீக்கிரம் சரியாக ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.